அப்படின்னா முதல் 2 எழுத்து வந்து முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது எந்த அளவுக்கு முக்கியம், அது ஏன் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா, ஓகே. இப்போ ஒரு பேர் அமைக்கிறோம். பேர் அமைக்கும் போது முதல் 2 எழுத்து ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லி யாரோ கேள்வி கேட்டிருக்காங்க. அதுதான் அவங்க கேட்குறாங்க. இப்போ ஒருவருடைய பேர் ஏதாவது சொல்ல முடியுமா?
பேரு
ஏதாவது சேட்ல வர கூட பேரை கூட சொல்லுங்களேன்.
ஓகே, சாட்ல இருக்க பேர் இதை பார்க்கலாமா? ஓகே, ரொம்ப நேரமா யாராவது கேட்டுட்டு இருக்கீங்களா? ஓகே, பிரசன்னான்றவங்க ஒரு ஐடியில கேட்டிருக்காங்க.
PR PRA PR A
PR A S A N N A, Prasanna.
A N N N N A. சரியா? இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேர் எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்து பிரசன்னா அப்படிங்கிறது, இப்போ பிரசன்னா அப்படிங்கிறது பிங்கிறது சனி, இங்க வந்து சந்திரனு, இங்க சூரியன், இங்க குரு, திருப்பி சூரியன் வராரு, திருப்பி புதனு, இப்போ திருப்பி புதனு, இங்க பார்த்தீங்கன்னா சூரியன் வந்துடுறாங்க.
Okay
இப்போ ஒரு பேர் அமைக்கும் போது எல்லாரையும் வந்து நம்ம லக்னத்துக்கு 1 5 9 3 7 11ன்னு பேர் அமைங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த 1 5 9 பேர் அமைக்கும் போது இயற்கையாகவே இந்த பேர் அமைக்கும் போது அதனுடைய தொடர்புடைய 3 7 11 அங்கே சிறப்பாக வேலை செய்யும். இதுக்கு இது நட்பு, அதனால சிறப்பாக அங்கே வேலை செய்யும். அப்போ நீங்க 1ஆம் இடத்துக்கு நீங்க வந்து பலம் சேர்த்துட்டீங்க அப்படின்னாலே இயற்கையாகவே இந்த இடம் பலமாயிடுச்சுனாலே 1 5 9 3 7 11. இப்போ 1ங்கிறது ஜாதகர், 5ங்கிறது பூர்வ புண்ணியம், 9ங்கிறது பாக்கியம், 3ங்கிறது உதவி, 7ங்கிறது நண்பர்கள், 11ங்கிறது லாபம். இது இயற்கையாகவே கிடைச்சிரும் 1ஆம் எழுத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா. இரண்டாவது எழுத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 6 10 4 8 12. இப்போ 2ங்கிறது வருமானம், 6ங்கிறது வேலை, 10ங்கிறது தொழில், 4ங்கிறது வீடு, 8ங்கிறது அதிர்ஷ்டம், 12ங்கிறது போகத்தை அனுபவிக்கக்கூடியது, இல்லை வெளிநாடு தொடர்பை கொடுக்கக்கூடியது. இப்போ முதல் இந்த 2 எழுத்துக்கு மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1 5 9 செயல்படும், 3 7 11 செயல்படும், 2 6 10 செயல்படும். 2ங்கிறது வருமானம், 6ங்கிறது வேலை, 10ங்கிறது தொழில், 4ங்கிறது வீடு மனை வாங்குறது, கார் வாங்குறது, சுகமா அனுபவிக்கிறது, 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, 8ங்கிறது மனைவியின் வருமானம். சரிங்களா?
okay.
12 அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சுபபோகமான வாழ்க்கை, வெளிநாட்டுல அமைந்து வாழ்க்கை வந்து உயில் சொத்து கிடைக்கிறது, எல்லாமே இதுதான். சரிங்களா? இப்ப முதல் 2 எழுத்துக்கு
ஆ.
முதல் 2 எழுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கணும். இப்ப இந்த ஜாதகருக்கு இப்போ பிரசனான்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க, இது சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா முதல் எழுத்து வந்து சனியா வந்துருது. சனி பகவானுடைய எழுத்தா வர்றதால இவருக்கு வாழ்க்கையில தடை தாமதங்கள் மட்டுமே சந்திச்சுட்டு இருப்பார் வாழ்க்கையில.
ம்.
இரண்டாம் எழுத்து சந்திரனா வர்றதால இவர் மனசு ஒண்ணு நினைக்கும், உடம்பு ஒண்ணு செய்யும். சரிங்களா?
ம்.
உடம்பு நினைக்கிறத மனசு செய்யாது, மனசு நினைக்கிறது உடம்பு செய்யாது.
ஓ.
சரிங்களா? இதன்படி இந்த ஜாதகம் சுத்தி சுத்திட்டே இருப்பாரு. இந்த சனி சந்திரன் இதுக்குள்ளேயே வாழ்க்கை ஓடிட்டே இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப சோம்பேறித்தனங்கள் அதிகமா இருக்கும். செயல்படுத்துறதுல வந்து உடனே ஆக்ஷன்ல இறங்க மாட்டாங்க.
ம்.
உணவு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமா இருக்கும்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி மனசு ஒண்ணு செய்யறது உடம்பு ஒண்ணு செய்யறதுங்கிற மாதிரியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும்.
ஓகே பிரசன்னா, நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட பேருக்கு வந்து சொன்னதெல்லாம் கரெக்டா அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணுங்க. அடுத்து வந்து சூப்பர் சாட் 2 பேர் பண்ணியிருக்காங்க. வேம்பு செந்தில், நீங்க வந்து சூப்பர் சாட் பண்ணிருக்கீங்க, ஆனா உங்க கேள்வி கேட்கல. ஓகே, நம்ம நியூமராலஜிலேயே உங்களுக்கு வந்து பார்த்துடலாம். அவர் பேர் வந்து வேம்பு செந்தில்.
வேம்பு செந்தில். ஓகே, ஒரே நிமிஷம். வேம்பா சொல்லுங்க. V E M B U
Vembu, VEM BU SEN
S E N
THIL.
T H I L.
ஆ.
இப்ப பாருங்க, வேம்பு வந்திருக்கா.
ம்.
விங்கிறது 6, இது வந்து 5, இது 4, 2, 6, 3, 5, 5, 4, 5, 1, 3. பாருங்க, இந்த வேம்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, இந்த வேம்பு செந்தில் அப்படிங்கிறவங்க சில பேர் இந்த வேம்புன்னு கூப்பிடுவாங்க, சில பேர் செந்தில்னு கூப்பிடுவாங்க.
ம். பிரியும்.
தெரியும். இப்ப செந்தில்னு கூப்பிடும் போது இந்த 2 எழுத்து செயல்படும், வேம்புன்னு கூப்பிடும்போது இந்த 2 எழுத்து செயல்படும். இப்ப வாழ்க்கையில இவர் எதுக்காக இந்த பேர் வச்சிருக்காங்களோ அந்த பேர் அங்க செயல்படாது. சரியா? இப்ப செந்தில் கூப்பிடும் போது இங்க குரு வந்துருவாரு, புதன் வந்துருவாரு. இங்க வேம்புன்னு கூப்பிடும் போது இங்க வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்துருவாரு, புதன் வந்துருவாரு. இப்போ இங்க சுக்கிரன் செயல்படுறாரா புதன் செயல்படுறாரான்னு பாத்தீங்கன்னா இந்த பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குலாப்ஸா தான் இருக்கும். இது சரியான காலிங் நேம் இருந்துச்சுன்னா இவங்களுடைய பேர் வந்து சிறப்பான முறையில் செயல்படும். இந்த முதல் எழுத்து வந்து சுக்கிரன் சிறப்பு, இரண்டாம் எழுத்து புதன் சிறப்பு. இங்கேயும் பாருங்க, இங்க வந்து குரு, இங்க வந்து புதன், இது வந்து ராஜகுரு, இது அசுரகுரு. சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி பேர்ல இருக்கும்போது இந்த முதல் இந்த லெட்டர்ல வரக்கூடிய சுக்கிரன் வந்து ஜாதகத்துல பலமா இருந்துட்டாருன்னா இவர் ஜெயிச்சிருவாரு. புதனும் பலமா இருந்தா ஜெயிச்சிருவாரு. ஜாதகம் ஜெயிச்சுட்டே இருக்கும் கடைசி வரையும். இப்ப இல்ல சுக்கிரன் வந்து அங்க செயல்படல, இந்த குடும்பத்துல பெண் சாபம் இருக்குன்னாலே பொருளாதார நெருக்கடி இந்த குடும்பத்துல இருந்துட்டே இருக்கும்.
ம்.
வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், வாகனத்துல அடிக்கடி பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பார்.
வாகனம் ரிப்பேர் ஆகிறது, மனைவி மக்கள் பேச்சு கேட்காம இருக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும்.
இவங்கெல்லாம் சுக்கிரனோட அந்த தன்மை.
சொந்தக்குரல் ஆதிக்கத்துல வராங்க. ஏன்னா வீங்னு ஆரம்பிக்குது இல்லையா, 6 6ஆம் நம்பர். அந்த அந்த பேர் கொடுத்தவர்கிட்ட கேளுங்க இதை.
வேம்பு செந்தில் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வாகனம் சம்பந்தப்பட்டது இல்ல திருமணம் ஆகியிருந்தா மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா, வீடு சம்பந்தப்பட்டது, அதெல்லாம் வந்து சுக்கிரனோட தன்மைன்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றதை நீங்க வந்து பதிவு பண்ணுங்க, அப்பதான் நம்மளுக்கு தெரியும். ஓகே, இது இப்போ வந்து இந்த மாதிரி நேம் பிரியறதுமே ஒரு கொலாப்ஸ் தானே.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு நபருக்கு வந்து 2 பேர் வைக்கும் போது அந்த பேரை வந்து கூப்பிடும் போது அவங்க வைக்கக்கூடிய தன்மை, இப்போ ஒருத்தவங்க 1ல வச்சிருக்காங்க, 5ல வச்சிருக்காங்க, 6ல வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த பேர் வந்து உடஞ்சிருச்சுன்னா எதுக்காக 1ல வச்சாங்களோ அந்த அங்க அதுக்கான செயல்பாடு அங்க இருக்காது. அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம எவ்வளவு பேர் வச்சும் நம்மளுடைய ஏன் நம்ம ஜெயிக்கல அப்படின்னா இந்த 2 பேர்கள் உள்ளதுதான். இப்போ நடிகர் விஜய் சேதுபதி இருக்காரு.
ம் ம்
நீங்க விஜய் சேதுபதினு கூப்பிடுறீங்களா, விஜய்னு கூப்பிடுறீங்களா அவரை?
விஜய் சேதுபதி.
இது அப்ப சேதுன்னு கூப்பிடுறோம். அப்ப அந்த பேருக்கு தானே அங்க வலிமை அதிகமா இருக்கும்.
Yes
அது மாதிரி விஜய் சேதுபதி நம்ம அதை கூப்பிடுவோம். அது மாதிரி 2 எழுத்து நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, எல்லாருமே அப்படித்தானே கூப்பிடுவோம்.
yes, correct. Full name correct correct.
full name வச்சு தானே கூப்பிட போறோம். இப்போ சரத் பாபுன்னு சரத் பாபுன்னு தான் கூப்பிடுவோம் நம்ம.
ம் உண்மைதான்.
சரத்குமார்னா சரத்குமார் தான் கூப்பிடுவோம். அந்த மாதிரி அந்த பேர்களுக்கு தகுந்தாற்போல அந்த பேரை சேர்த்து கூப்பிட்டாதான் அது வலிமையாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ நேம் சொன்னதை எனக்கு ஒரு டவுட் வருது, கேட்கலாமா?
கேளுங்க கேளுங்க.
இப்போ இது நேம் பிரிக்கிறதுனால ஓகே. இப்போ சில பேருக்கு வந்து ஒரிஜினலா ஒரு நேம் வச்சிருப்பாங்க, அஃபிஷியல் இருக்கும்.
ம் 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 ஓகே.
பெட் நேம் வச்சு கூப்பிடுவாங்கல்ல, வீட்டில் ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க.
ம்
ஆனா ஸ்கூல் காலேஜ் ஒர்க்லாம் ஒரு அஃபிஷியல் நேம் இருக்கும்.
ஓகே.
அது எப்படி சார் வேலை செய்யும்? இங்க ஒரு பேர் அங்க ஒரு பேர் கூப்பிடுவாங்க.
அதாவது நீங்க லீகலா என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
ம் ம்
ஆனா நீங்க காலிங் நேம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் செயல்படும்.
Okay okay.
Calling name தான் அதிகமாக செயல்படும். சில பேர் வந்து பட்டுக்குட்டி செல்லக்குட்டின்னு சொல்லி குழந்தைகளை கூப்பிடுவாங்க.
ம்
குட்டி குட்டின்னு கூட சொல்லி கூட்டிட்டு இருப்பாங்க. அந்த குட்டிங்கிற பேர் தான் அந்த குழந்தைங்க வீட்டுல செயல்பட்டுட்டே இருக்கும்.
ஓகே.
அவங்க ஒரிஜினல் பேர் இருக்காது. ஏன்னா அந்த பேர் அவங்க மனசுல பதிஞ்சிருச்சு, ஆழமா அந்த நாடி நரம்பெல்லாம் ஓடிட்டு இருக்கு.
ம்
அதனால அந்த அதனுடைய வைப்ரேஷன் தான் அங்க போயிட்டு அவங்கள ரியாக்ட் பண்ணும்.
சரி, ஓகே. இப்போ மேபி இந்த மாதிரி நேம்ல நம்மளுக்கு அந்த கூப்பிடுறதுலுமே நீங்க சொன்ன மாதிரி உடம்புல ஒரு அதோட வைப்ரேஷன்ஸ் தான் செயல்படும்னு சொல்றீங்க. இப்போ நேம் மாத்துறாங்க, நான் வந்து இப்போ நேம் மாத்திக்கலாம், இல்ல அஃபிஷியலா இல்லைனாலும் கூப்பிடுற நேமுக்கு இப்படி கூப்பிடுங்கன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்க ஏதோ ஒன்று பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதனோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு சார் அவங்களுக்கு ஒரு பீரியட்ல இருக்கும், எப்படி அது செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க?
இப்போ நார்மலா ஒருத்தவங்க நேம் மாத்துறீங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே ஒரு பேர் வைக்கிறீங்க, ஒரு 5ல இருந்து 10 வயசுக்குள்ள வச்சுட்டீங்கன்னா மாத்திட்டீங்கன்னா தெரியாது அவங்களுக்கு, ஈஸியாவே அது மாறிடும்.
ம் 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 ம்
ஒரு 20-25 வயசுக்கு அப்புறம் நீங்க மாத்துறீங்கன்னா கிட்டத்தட்ட 20-25 வருஷமா அந்த பேரை பயன்படுத்திட்டாரு.
ம்
ஒரு நாடி நரம்பெல்லாம் இந்த பேர் ஓடிட்டே இருக்கும். அந்த பேர் யாராவது ஒருத்தவங்களை இப்ப சரவணன் என்ன கூப்பிடுறாங்கன்னா நான் திரும்பி பார்ப்பேன், யாரை கூப்பிட்டாலும் திரும்பி பார்ப்பேன்.
ம்
ஏன்னா என் பேர் சரவணன்கிறதா திரும்பி பார்ப்பேன். அந்த மாதிரி அந்த நபர் அந்த பேர் எழுத்துல அந்த பேர் இயங்கிட்டு இருக்கிறதால புதுசா வைக்கும் போது என்ன பண்ணணும், இப்ப இதெல்லாம் யாருக்கு சிறப்பா செயல்படணும்னா செலிபிரிட்டி இருக்காங்கல்ல.
ம் ம் ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்ப பாருங்க, சரவணன் பேரு சரியா?
ம்
இப்போ சூர்யான்னு மாத்தியாச்சு.
ம்
இப்போ ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க, சூர்யான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இப்போ சரவணன் பேர் போய் சூர்யான்னு வந்துருச்சு. இப்போ சூரியன் நான் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, என்னோட ரசிகர்கள் கூப்பிட ஆரம்பிச்சாலே அந்த சூர்யா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த பேரினுடைய நியூமராலஜி செயல்பட ஆரம்பிச்சிடும். இதன்படி உங்களுடைய பெயரை வந்து நீங்க எல்லாரும் கூப்பிடுற மாதிரி ஒரு சோசியல் மீடியால பயன்படுத்திக்கலாம், ஒரு வியாபார ஸ்தலங்களை பயன்படுத்திக்கலாம், உங்களோட பிசினஸ் லெவல்ல பயன்படுத்திக்கலாம்.
ஓ ம்
பயன்படுத்த பயன்படுத்த இன்னும் புதுசா இருக்குன்னு கேட்கும் போது அந்த பேர் செயல்பட ஆரம்பிக்கும்.
சூப்பர் சார், சூப்பர், நல்ல விளக்கம்.
சரியா? ஓகே
ஆக்சுவலாக எனக்கு இது இப்போ வந்து டவுட் கொஞ்சம் தோணுச்சு நேம்னு சொல்லும் போது.
ஓகே ஓகே ஓகே
ஓகே, வேம்பு செந்தில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது தனிப்பட்ட முறையில் கேட்கணும் அப்படின்னா சாருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ண வேண்டிய நம்பர் 9514683572.
ஜி.
நீங்கள் அப்பாயின்மெண்ட் கூட எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து சூப்பர் சாட் ஒன்று பார்த்துடலாம்.
ம் ம் ம்.
அடுத்து வேணா நம்ம கேள்விக்கு போயிடலாம். இப்போ ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த், டைம்.